நாளை நீட் தேர்வு வழிகாட்டுதல் வெளியீடு. தேர்வு மையங்களில் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதலை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வு ஞாயிற்றுக்கிழமை மே நாலாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில், தேர்வு மையங்களில் பின்பற்ற வேண்டிய வழிகாட்டுதல் ஹால் டிக்கெட்டில் தேர்வு கூட அனுமதி சீட்டு குறிப்பிடப்பட்டுள்ளன. மாணவர்கள் அதனை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகள் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி படிப்புகள் மற்றும் கால்நடை மருத்துவ படிப்பின் அகில இந்திய ஒதுக்கீடு இடங்களுக்கு நீட் தேர்வு மூலம் மாணவர்கள் சேர்க்கை நடத்தப்ப நடத்தப்படுகிறது. அதேபோன்று இராணுவ கல்லூரிகளில் பிஎஸ்சி நர்சிங் படிப்பு படிப்புக்கு நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வை தேசிய தேர்வுகள் முகமை என்டிஏ ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான நீட் தேர்வு வரும் ஞாயிற்றுக்கிழமை மே நால் நான் மே நான்கு மதியம் ரெண்டு மணி முதல் ஐந்து இருபது மணி வரை நாடு முழுவதும் நடைபெறவுள்ளது. தேர்வுக்கு சுமார் இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. பதிமூணு மொழிகளில் தேர்வு. தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒன்று புள்ளி அஞ்சு லட்சம் பேர் விண்ணப்ப பதிவு செய்துள்ளனர். தமிழகத்தில் சென்னை, மதுரை, திருச்சி உட் உட்பட முப்பத்தி ஒரு மாவட்டங்களில் தேர்வு நடைபெறுகிறது. சென்னையில் மட்டும் நாற்பத்தி நாலு மையங்களில் இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பேர் தேர்வு எழுத உள்ளனர். நீட் தேர்வு தமிழ் தமிழ் ஆங்கிலம், ஹிந்தி, குஜராத்தி உட்பட பதிமூணு மொழிகளில் மொத்தம் எழுநூற்றி இருபது மதிப்பெண் மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும். இந்நிலையில் தேர்வு மையத்தில் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை ஹால் டிக்கெட்டில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அதன்படி தேர்வு மையத்துக்குள் செல்ல காலை பதின் பதினொன்றரை மணி பதினொன்று முப்பது மணி முதல் மாணவர்களுக்கு அனுமதி அளிக்கப்படும். தேர்வர்கள் மையத்துக்குள் மதியம் ஒன்று முப்பது மணிக்குள் வந்துவிட வேண்டும். அதன் பிறகு வருவோருக்கு அனுமதி கிடையாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர தேர்வுக்கு ஹால் டிக்கெட் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அடையாள அட்டை அட்டையை கட்டாயம் கொண்டு வர வேண்டும். தண்ணீர் பாட்டில்களை பொறுத்தவரை உள்ளே இருப்பது வெளியே தெரியும் வகையில் எந்த விதமான நிறப்பூச்சும் இல்லாத பாட்டிலை கொண்டு செல்லலாம். மேலும் ஹால் டிக்கெட்டின் கேட்கப்பட்டுள்ள விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்து தேர்வு முடிந்ததும் அறை கண்காணிப்பாளரிடம் ஒப்படைக்க வேண்டும். இல்லையெனில் அந்த மாணவரின் விடைத்தாள் திருத்தப்படாது. மாணவர்கள் ஜடை போடக்கூடாது. தேர்வறைக்குள் கைபேசி, கடிகாரம் உள்ளிட்ட மின்னணு சாதனங்கள் கொண்டு செல்ல அனுமதி இல்லை. முழுக்கை சட்டை, பெல்ட்டு, தோடு, மூக்குத்தி ஆகியவற்றை அணியக்கூடாது. தலையில் ஜடை, பின்னல் போடக்கூடாது போன்ற பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. தவறான விடைகளுக்கு நெகட்டிவ் மதிப்பெண் இருப்பதால் தேர்வின் போது கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். இது குறித்து கூடுதல் தகவல்களை நீட் என்டிஏ டாட் காம் என்ற இணையதளத்தில் மாணவர்கள் அறிந்து கொள்ளலாம் என்று என்டிஏ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் தேனி, பெரம்பலூர், தென்காசி, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, திருப்பத்தூர் ஆகிய ஏழு மாவட்டங்களில் முந்தைய ஆண்டுகளைப் போலவே நிகழ் ஆண்டிலும் தேர்வு மையங்கள் இல்லை. இங்குள்ள மாணவர்கள் அருகே உள்ள நகரங்களில் தேர்வு மையங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன என்று இன்றைய நாளை தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நீட் தேர்வு நீட் வழிகாட்டுதல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வழிகாட்டுதலை பின்பற்றி மாணவர்கள் தேர்வு எழுதலாம். All the best. நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.